அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். என்னை பற்றி சார் ஃபுல்லாக சொல்லிட்டாரு, இன்ட்ரடியூஸ் பண்ண தேவையில்லை. முதலாவது எல்லாருக்கும் ஃபஸ்ட் இயர் தான், ஃபஸ்ட் இயர் தான். ஸோ ஃபஸ்ட் இயர்னு சொல்லக்குள்ள ஃபஸ்ட்டுக்கு இன்னும் உங்களுக்கு நிறைய கேள்விகள் ஓடிட்டு இருக்கும். இப்படியா அப்படியா, இப்படி படிக்கணுமா அப்படி படிக்கணுமா, 2 கிளாஸு போகணுமா 3 கிளாஸு போகணுமா, இந்த பாடத்துக்கு எத்தனை இடத்துல போகணும், அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகள் ஓடிட்டு நான் ஒரு வருஷம் 2 வருஷம் போனது கூட தான் அதுக்கே உங்களுக்கு சிலாக்களுக்கு விடை கிடைக்கும், சிலாக்களுக்கு விடையும் கிடைக்காம அப்படியே விட்டுருவோம். ஸோ முதலாவது சொல்லுவேன், கூட குறைய யோசிக்க தேவையில்லை. கூட குறைய நிறைய கேள்விகள் வரும், ஃப்ரெண்ட்ஸ் கதைப்பாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசுவாங்க. நான் செஞ்ச பிழைய சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு பேசுவாங்க, அந்த பாடத்துக்கு 2 இடத்த போனால் எல்லாம் அப்படி, அந்த சார் அப்படி இல்லை காணாது, ஸோ அந்த சார் தியரி மட்டும்தான் நல்லா, கேள்வி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கதைப்பாங்க. ஸோ அந்த கதையெல்லாம் கேட்காம ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட விருப்பம். நீங்கள் இப்போ சார்கிட்ட போயிட்டு உங்களுக்கு அதில் நல்ல ஒரு கிளியர் ஒன்று கிடைக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாரை நம்புங்க முதலாவது, அதுக்கு பிறகு உங்களை நம்புங்க. ரெண்டு பேரையும் நம்பி ஷுவராக போனீங்கன்னு சொல்லி சொன்னால் ஷுவராக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கு முதல்ல ஒன்று சொல்கிறேன் என்னென்னா, நான் ஃபுல்லாக தியரிக்கு வந்தேன். தியரிக்கு வந்துட்டு சார்கிட்ட அதுக்கு முதல் சாருக்கு பெரிய ஒரு thanks ஒன்று சொல்லணுமேன்னு சொன்னால், கெமிஸ்ட்ரியை படிப்பிக்கிறதுக்கு இந்த சாருக்கு மெத்தட் ஒன்று இருக்கு. ஸோ எல்லாரும் அதே மாதிரி படிப்பிக்கிறாங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியா. ஆனால் கெமிஸ்ட்ரியில் இப்படி ஒரு விஷயம் உண்டு, இப்படி படிப்பிச்சா பிள்ளைகளுக்கு இப்படி இப்படியெல்லாம் விளங்கும், இப்படி இப்படி ஞாபகம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சாரை பற்றி சொல்ல தேவையில்ல, நீங்கள் படித்ததுக்குள்ள விளங்கியிருக்கும். ஸோ இப்படி இப்படி படித்தா இப்படி இப்படி பிள்ளைகளுக்கு போகும், போய் சேருங்கிறதுல சார் கடும் கேராக இருப்பார். அந்த ஒரு விஷயம். ஸோ அது தெரிஞ்சோ தெரியாமல் எப்போ நீங்கள் விளங்கினுச்சுன்னு சொன்னால் எக்ஸாம் போடலாம் விளங்கினுச்சு ஃப்ரெஷ்ஷாக இல்லை சார் அருமை. அது வரைக்கும் விளங்கல, ஏனோ தான் சார் வந்து படித்தேன் செஞ்சேன். ஆனால் எக்ஸாம் ஹாலில் விளங்கினுச்சு சார் மதிப்பு என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு கேள்வியை செய்ய செய்ய எனக்கு சார் வந்துட்டு படிப்பிச்ச விஷயம், அடுத்தது சார் தந்த மாடல், சார் தந்த எக்ஸாம் பேப்பர், அதெல்லாம் டக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. நான் என்னத்தை சொல்ல வரேன்னா, முதலாவது சார் எக்ஸாம் சிஸ்டம் அது பெரிய ஹெல்ப்பாக இருந்துச்சு. எல்லாருமே எக்ஸாமை மிஸ் பண்ணாமல் படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி சார் செய்கிற எக்ஸாமை மிஸ் பண்ணாமல் கட்டாயம் செய்யுங்க. அது என்ன மார்க்ஸ் வருதோ நம்மளோட ட்ரை தான் முக்கியம். நம்ம செஞ்சு 50 MCQக்கு 10 வருதுன்னு சொன்னாலும் ஓகே, அதை நம்ம ட்ரை பண்ணுறோமா அது மட்டும் தான் முக்கியம். அதுக்கு பிறகு வந்து சார் அந்த பிழைச்ச கல்விகளை பார்த்து சார் சொல்கிற விளக்கத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் அது வேறு. எக்ஸாமுக்கு வராமல் படிக்கல வரலன்னு சொல்லி அந்த விஷயம் வந்து செய்யாதீங்க. அடுத்தது இப்போ ஃபர்ஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய கேள்விகள் அது இது குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு ஃபுல்லாக செய்யுங்க. அடுத்து என்னென்னு சொன்னால், எனக்கு பேப்பர் கிளாஸ் வந்துட்டு எந்த அளவுக்குன்னு சொன்னால், சார் ஹாஃப் பேப்பர் கிளாஸுக்கு தான் ஃபிசிக்கலாக வந்துட்டு எனக்கு சின்ன ஒரு பர்சனல் இஷ்யூவால் நான் ஏற்கனவே ஒருக்கா பேசினேன். பர்சனல் இஷ்யூவால் நான் சார் பேப்பர் கிளாஸுக்கு வரல.
என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள்கிட்ட ஃபோனில் அன்னரம் ஆடியோ ரெக்கார்டிங்கை சார் கிளாஸில் கொடுத்துட்டு அதை வீட்டை கொண்டு வந்து அந்த ரெக்கார்டிங்கை கேட்டு தான் செஞ்சேன் கடைசி ஒரு 4-5 மந்த்ஸ் மாதிரி. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், அதை செஞ்சே என்னால் ஒரு A1 எடுக்க ஏழுன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ வடிவாக போர்டுக்கு முன்னுக்கு இருந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று கிடச்சிருக்கு, அதை யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். பேப்பர் கிளாஸை மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு கிளாஸை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. பேப்பர் கிளாஸுங்கிறது சார் பெரிய ஒரு விஷயம். அது இப்போ விளங்காது, உங்களுக்கு தியரியை முடிச்சுட்டு ஒவ்வொரு பேப்பர் கிளாஸ் அட்டன் பண்ணக்குள்ள விளங்கும். அடுத்த ஒரு விஷயம், நீங்கள் ஃபர்ஸ்ட் சைட்லையும் தான் செகண்ட் சைட்லையும் தான் ரிசல்ட்ஸில் செட் ஸ்கோர் கூடுறதுக்கும் ரேங்க் கூடுறதுக்கும் முதலாவது ரீசன் CHEMISTRY தான். நீங்கள் 49 ரேங்க் வந்ததும் சரி, இப்போ ரேங்க் 6 வந்ததும் சரி, அதுக்கு ரீசன் CHEMISTRY தான். அதுக்கு தான் நான் ஏற்கனவே சாருக்கு பெரிய thank பண்ணினேன். ஸோ மற்ற ரெண்டு பாடமும் இருந்துச்சு, ஆனால் அந்த 2ABக்கு ரேங்க் 6 வாரங்கிறது உண்மையாக ஒரு வித்தியாசமான விஷயம். ஸோ அதுக்கு ரீசன் CHEMISTRY தான். எனக்கு CHEMISTRY கொஞ்சம் நான் நல்லா செஞ்சேன். MCQ ஒரு 49 மாதிரி வந்துச்சு. ஸோ ஒவ்வொரு கேள்வியும் செய்யக்கூட செகண்ட் சைட்லேயுமே ஒவ்வொரு கேள்வியும் செய்யக்கூட சார் படிப்பிச்ச அந்த பாயிண்ட், சார் படிப்பிச்ச எக்ஸாமில் வச்ச அந்த கேள்விகள் அதெல்லாம் கண்ணுக்கு முன்னுக்கு ஓடிந்துச்சு. ஸோ என்ன சொல்ல வாரேன்னு சொன்னால், முதல்ல சாரை நம்புங்க. அது யாராக இருந்தாலும் சரி, இல்லையா சாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, படிப்பிக்கிற சாரை நம்புங்க. அடுத்தது உங்களை நம்புங்க, நம்பி செய்யுங்க. அடுத்தது இந்த இன்னொரு விஷயம் ஒன்றைக்கும் இப்போ நம்ம ஸ்கூல் போகிறோம், அடுத்தது வேறு வேறு எக்ஸாம் அப்படி இப்படி நிறைய விஷயத்த பார்ப்போம். மாடல் எக்ஸாம், அந்த எக்ஸாம், இந்த எக்ஸாம். ஸோ அதில் வந்துட்டு ஃபெடப் ஆகாதீங்க எப்பயுமே. இந்த மாடல் எக்ஸாம், FWC exam, அது இதுலாம் நல்லா குறைய தரம் வந்துச்சு. ஈவன் 3 இயர்ஸ் எல்லாம் வந்துருக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், 3 இயர்ஸ் எடுத்தும் 2A A to B ஒன்று ஃபர்ஸ்ட் இயர்லேயே எடுத்தேன். ஸோ என்னென்னா அந்த மாடல் எக்ஸாமை பற்றியெல்லாம் நான் பேசுறதோட சாரே சொல்லியிருப்பார் என்னென்ன மாதிரி என்னென்ன விஷயம்னு சொல்லி. சில கேள்விகள் சில எக்ஸாம்கள் வந்துட்டு கடும் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நம்மளை ஃபெடப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் பார்த்து ஃபெடப் பண்ணாமல் உங்களோட தியரி, உங்களோட பாஸ் பேப்பர் பாயிண்ட், சார் சொல்கிற எக்ஸ்ட்ரா பாயிண்ட், சார் செய்கிற எக்ஸ்ட்ரா மாடல் கேள்வி, அதோட அப்படியே போனீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் ஷுவராக உங்களால் ஒரு அச்சீவ்மெண்ட் எடுக்கல. அதே மாதிரி ஃபிசிக்ஸுக்கும் சரி, பயாலஜிக்கு வந்துட்டு இன்ஸ்டாகிராம் இருப்பீங்க, பயாலஜி கதைக்கல, ஃபிசிக்ஸுக்கும் சேம் தான். பாஸ் பேப்பரை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். என்னென்னு சொன்னால் ஃபிசிக்ஸை பொறுத்தவரையிலையும் தான் பாஸ் பேப்பர் செய்யக்கூட கொஞ்சம் விளங்கி செய்யுங்க. நான் ஃபர்ஸ்ட் இயரில் விட்ட மிஸ்டேக் அதுதான், B1 வந்துச்சு, விளங்கி செய்யலை, ஏனோ பாஸ் பேப்பர் அதுக்குரிய விட இதை பாடமாக்குற மாதிரி. ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் இயரில் விடுற பெரிய மிஸ்டேக் அதுதான். சார் படிப்பிப்பார் பாஸ் பேப்பர், பேப்பர் கிளாஸ்லேயும் சார் படிப்பிப்பார். நம்ம அதை பார்த்து போனோம்னா கொஞ்சம் கேள்வி வித்தியாசமாக வந்தோம்னாலும் ஃபாலோ வந்துடும். ஸோ CHEMISTRYயில் அந்த போல வராது. ஏன்னு சொன்னால் சார் ஃபர்ஸ்ட்டுக்கு தியரியை நல்லா படிப்பார், அது பிறகு தான் சார் பேப்பர் கிளாஸ்ல தனியாக கேள்வியை கொண்டு போவார். ஸோ அந்த விஷயத்தால் நம்மளுக்கு தியரி நல்லா உளுந்துடும். ஸோ அதால் எந்த மாதிரி கேள்வி வந்தாலும் நம்மளால் ஷுவராக செய்ய மாதிரி இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், நம்பி செய்யுங்க, எதுவும் செய்யலும். வேற யாரும் இருந்தால் கேட்கலாம்.